உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 21ஆம் வாரம் வெள்ளி. முதல் வாசகம் 1 கொரிந்தியர் இயல் 1 இறைவாக்கியங்கள் 17 முதல் 25 முடிய. பண்பாடு, கலை, ஞானம் முதலியவற்றில் சிறந்து விளங்கியவர்களுக்கு நம் பெருமான் சிலுவையின் வழியாக உலகை மீட்டார் என்பது புரிந்து கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத மடமையாக தோன்றியது. ஆதலின் கடவுளின் ஞானத்திற்கும் உலக ஞானத்திற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை உணர்த்தும் வாசகம் இன்று நமக்கு அருள்வாக்கு ஆகிறது. ஞானத்தின் மடமை. ஞானிகளும் விவேகிகளும் தடுமாற கபடமற்ற குழந்தைகள் கடவுளின் ஞானத்தை உணர்கின்றனர். ஞானிகளும் விவேகிகளும் தடுமாற கபடமற்ற குழந்தைகள் கடவுளின் ஞானத்தை உணர்கின்றனர். யூத சமுதாயத்தில் இறை ஞானத்தின் காவலராக அமைந்த மறைநூல் அறிஞர்கள் நம் பெருமானை புரிந்து கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ள தவறினர். திருச்சட்டங்களும் ஞானமும் அவர்களுக்கு கை கொடுக்க தவறின. கடவுளின் படைப்பான இவ்வுலகம் உணர்த்தும் ஞானமும், வரலாறு உணர்த்தும் ஞானமும், சட்ட நுணுக்கங்கள் தரும் ஞானமும் கிரேக்கர்களுக்கும் யூதர்களுக்கும் மெஞ்ஞானத்தை உணர்த்தவில்லை. இவ்வுலகமோ தீயவற்றை இஞ்சித்து சாத்தானுக்கு அடிமையாகும்படி மெய்ப்பொருள் கண்டு மெஞ்ஞானியாக விளங்க மனிதனுக்கு உதவவில்லை. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். குறள் 2. மெஞ்ஞான மெய்சுடராம் இறைவனை ஏற்றுக்கொள்ளாத இவ்வுலக ஞானம் மடமை என்கிறார் பவுலடியார். சிலுவையை பற்றிய அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே. சிலுவையை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே. மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. ஏனெனில் ஞானிகளின் ஞானத்தை அழிப்பேன், அறிஞர்களின் அறிவை வெறுமையாக்குவேன் என்று எழுதியுள்ளது. உலகை சார்ந்த ஞானி எங்கே? அறிவாளி எங்கே? இவ்வுலக ஞானம் மடமை என கடவுள் காட்டிவிட்டார் அன்றோ. சிலுவையின் சிறப்பு. நாங்களும் சிலுவையில் அறையுண்ட ஒரு மெஸ்ஸியாவை அறிவிக்கிறோம் என்கிறார் பவுலடியார். சிலுவையில் அறையுண்டவரை உலக மீட்பராய் கொள்ள பகுத்தறிவு தயங்கியது.
அதுவே கிரேக்க ஞானிகளால் ஏற்க முடியவில்லை. அருங்குறிகளை எதிர்பார்த்து, அரசியல் விடுதலையை எதிர்பார்த்து அவை கிடைக்காததால் யூதர்கள் தடுமாறினர். ஆனால் மனிதன் செந்நெறி மறந்து புன்னெறி புகுந்ததால் உலகின் பாவம் போக்கும் செம்மறியாக பலியானார் நம் பெருமான் என்பதை கடவுளின் அருளால் அன்றி ஏற்பது இயலாது. மேலை வானவரும் அறியாததோ கோலமே, என்னை ஆட்கொண்ட கூத்தனே, ஆராலும் காண்டற்கு அறியான் எமக்கு எளிய பேராளன் என்றெல்லாம் அருளாளர் திருவாசகத்தில் இறைவனை போற்றி புகழ்ந்து கொண்டாடியது இதனால் அன்றோ. நம்பெருமானும் தந்தை கவர்ந்து ஈர்த்தால் ஒழிய மருமகனை மனிதர் அறிய ஒண்ணாது என்றே மொழிந்தார். நம்மிலும் பலரால் சிலுவையை மதிக்க முடியவில்லை என்றால், நம்மிலும் பலரால் சிலுவையை மதிக்க முடியவில்லை என்றால், நற்செய்தி ஏற்க முடியவில்லை என்றால், எளிமையான வாழ்வை மதிக்க முடியவில்லை என்றால், நாம் உலக ஞானமே உயர் ஞானம் என்று எண்ணி ஏமாந்து விடுவதால் அன்றோ? மனக்கண் முன் நிறுத்த நாங்களோ சிலுவையில் அறையுண்ட ஒரு மெஸ்ஸியாவை அறிவிக்கிறோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் 25 இறை வாக்கியங்கள் 1 முதல் 13 முடிய. மத்தேயு எழுதிய நற்செய்தியில் மட்டும் காணப்படுகிற ஓமை 10 கன்னியர் ஓமை. இன்பமான சூழ்நிலையில் தொடங்கி துன்பமாக முடியும் இவ்வோமை கவனமாய் காத்திருங்கள் என்ற ஓமையை வலியுறுத்துகிறது. உருவகமான ஓமை. நம்பெருமான் சொன்ன ஓமை கதைகள் சில உருவகங்களாக நற்செய்தியில் வழங்குகின்றன. 10 கன்னியர் பற்றிய ஓமையும் அத்தகையது. மணமகன் விண்ணக மணமகன். 10 கன்னியர் ஆண்டவரின் இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கும் திரு அவை. மணமகனின் தாமதம் இரண்டாம் வருகையின் தாமதம். திடீர் வருகை எதிர்பாராத நேரத்தில் இரண்டாம் வருகை இருக்கும் என்ற உண்மை. அறிவற்ற கன்னியரின் தள்ளுபடி இறுதி தீர்ப்பு என்று பொருள்படும் வகையில் ஓமை உருவகமாயிற்று மத்தேயு எழுதிய நற்செய்தியில். ஆதி திரு அவையில் அறிவற்ற கன்னியர் இஸ்ராயேல் மக்களையும் விவேகிகள் பிற இனத்தாரையும் குறிப்பதாக எண்ணம் இருந்தது என தெரிகிறது.
அறிவற்ற கன்னியர் புறக்கணிக்கப்படுவது பொது தீர்வையில் இஸ்ராயேல் மக்கள் புறக்கணிக்கப்படுவதை குறிக்கும் என்பது லூக்கா எழுதிய நற்செய்தியின் கணிப்பு. உவமைகள், பழமொழிகள் ஆகியவற்றைப் போலவே உருவகங்கள் ஞான போதகத்தில் எங்ஙனம் இடம்பெற்று இருக்கின்றன. மனம் என்னும் தோணி பற்றி, மதி என்னும் கோலை ஊன்றி, சினம் என்னும் சரக்கை ஏற்றி செருகடல் ஓடும்போது, மனன் என்னும் பாறை தாக்கி மறியும் போது அறிய ஒண்ணாது உனை உணும் உணர்வை நல்காய் என்று அப்பர் வேண்டுவது காண்க. முன்னுரையும் முடிவுரையும். உவமை உருவகம் ஆனது மட்டுமன்றி நம் பெருமானுடைய போதனையின் முன்னுரையும் முடிவுரையும் கூட தேவைக்கு ஏற்ப மாறி இருக்கின்றன. மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகியோர் எழுதியுள்ள உவமைகளை படிக்கும்போது இது தெளிவாக தோன்றுகிறது. இன்றைய வாசகத்தில் விழிப்பாயிருங்கள் எச்சரிக்கையோடு, விழிப்பாயிருங்கள் என்ற எச்சரிக்கையோடு உவமை முடிகிறது. விவேகிகளும் உறங்கினர். வேறுபாடு என்ன என்றால், விவேகிகள் முன்னேற்பாட்டுடன் இருந்தனர். அறிவிலிகளின் பின்னேற்பாடு அவர்களுக்கு உதவாமல் போயிற்று என்பதுதான். உயிருள்ள வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்றார் பேதுரு நம் பெருமானிடம். கடவுளின் திருமொழி உயிருள்ளது என்கிறோம் நாம். அதாவது அவ்வார்த்தைகள் இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற பொருள் தரும் என்பது ஆகும். சிலர் நம் வேதத்தின் சொற்களை அப்படியே எடுத்துக்கொண்டு அதன் பொருளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்துவர். இது எவ்வளவு பேதமை! யூதர்களுக்கு சொல்லப்பட்ட உவமைகள் கிறிஸ்தவர்களுக்கு வேண்டிய மாற்றங்களை புகுத்தியே திருத்தூதர்களால் போதிக்கப்பட்டன. நம் பெருமானின் போதனைகளை நற்செய்தியாளர் கால நிரல்படி எழுதவில்லை. மாறாக சில கண்ணோட்டங்களின் பின்னணியில் தொகுத்து எழுதுகின்றனர். அவர்கள் நம் பெருமானின் மனப்பான்மையை திருவுளத்தை படம் பிடித்து காட்ட விழைந்தனரே அன்றி வார்த்தைகளை அப்படியே தர எண்ணவில்லை. நாம் கடவுளின் வார்த்தையை சரிவர புரிந்து கொள்ள முன் வருகிறோமா? திரு அவையின் போதனைகளை காலம், இடம், பண்பாடு முதலிய பல பின்னணிகளுக்கு பொருந்தும் வகையில் ஏற்றுக்கொள்ளும் மனம் வாய்க்க பெற்றிருக்கிறோமா? மனத்தில் இருத்துவோம். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், உங்களை அறியேன். கிறிஸ்து நம்மை அறிய வேண்டும். அதற்காக பணிவிடை செய்ய வேண்டும். அதற்கென ஆண்டவரின் அருள் நிதம் நமக்கு கிடைக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.